பாஸ்டர் ஞான பிரகாஷம் அங்கிள், வெள்ளூர் சைடில் அவங்க ஊழியம் செய்கிறாங்க. அவங்க வந்து மாமா மாமாவுக்கு ஒரு சாட்சி சொல்ல போகிறாங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஆண்டவர் படைத்த பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மரங்களில நம்ம எல்லாரும் பல ஆயிரக்கணக்கான வெரைட்டி ஆஃப் ட்ரீஸ் நாம் பார்த்துருக்கிறோம். சில மரங்கள் உதவுவது, சில மரங்கள் உதவாமல் போகிறது. சில மரங்கள் அடுப்புக்கு மட்டும்தான் ஆகும். ஆனால் சில மரங்கள் அரண்மனையில் யூஸ் ஆகும். சில மர சில மரங்கள் நம்ம உட்காரத்துக்கு டேபிள், டீப்பாய், இப்படி பல விதத்தில் யூஸ் ஆகுது. ஆனால் சில மரங்கள் வேதத்தில் நம்ம பார்க்கும்போது அந்த சந்தன மரம், அது எப்பேற்பட்ட குணாதிசயம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது கொஞ்சம் முதிர்ந்த அந்த மரமானது வெட்டி கடைசியில் அடுப்பில் பட்டா கூட அது என்ன ஆகுன்னா, அது பறக்கடிக்கிற புகை பறக்கடிக்கிற அத்தனை கிலோமீட்டர் தூரம் அது என்ன கொண்டு போனா ஒரு வாசனையை கொண்டு போகும். ஆமீன் சொல்லுங்களேன். என்ன கொண்டு போகும்? வாசனையை கொண்டு போகும். ஆனா சில மரத்தினுடைய வேஸ்டேஜ் எடுத்து நம்ம போட்டோம் அப்படின்னா புகை அடிச்சு கண்ணெல்லாம் கண்ணீரா வந்துடும், திக்கு முக்காகிடும். ஆனால் சந்தன மரமோ வாசனையை கொண்டு வந்து இன்னும் ஸ்மெல் பண்ணலாம், இன்னும் ஸ்மெல் பண்ணலாம். ஒரு அருமையான கர்த்தருடைய படைப்பில் ஒரு அருமையான ஒரு வாசனை மரமானது அந்த சந்தன மரம். அதே போலத்தான் கர்த்தருடைய ஆவியானவர் எத்தனையோ விதமான ஊழியர்களை எழுப்பியிருக்கிறார். ஆனால் ஊழியத்தை நடப்பிக்கிறவர் ஆவியானவர் ஒருவரே. இந்த சத்தியம் நமக்கு தெரியும். நான் எத்தனையோ பரிசுத்தவான்களை நான் பார்த்திருக்கிறேன், எத்தனையோ ஊழியர்களை பார்த்திருக்கிறேன். ஆனா அந்த தேவதாசனுக்குள்ள வைத்திருக்கிற கிருபை என்ன அப்படின்னா, நம்ம அவருக்கு ஊழியத்தை கூப்பிட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா இருபத்தொரு நாள் ஒரு ஜெபம் வச்சா இருபத்தொரு நாளும் சாப்பிட மாட்டாரு, இருபத்தொரு நாள் தூங்க மாட்டார். இது எவ்வளவு பெரிய கிருபை. ஒரு சபை மெய்ப்பன் வந்து செய்யலாம். நம்ம ஃபுல் பீட்டில் உட்காந்து ஃபாஸ்ட் அண்ட் ப்ரே, நம்ம உபவாசம் பண்ணி ஜெபிக்கின்றது ஈஸி. ஆனால் அவரை நம்ம கூப்பிடுறோம் அப்படின்னா ஏழு நாள் ஆகட்டும் இருபத்தொரு நாள் ஆகட்டும் அவர் சாப்பிட்றதும் இல்லை தூங்குறது இல்லை. எவ்வளோ பெரிய கிருபை பாருங்களேன். கரங்களை தட்டி கர்த்தரை உயர்த்துவோம். இதெல்லாம் பெரிய ஒரு பார்க்கக்கூடாத கேள்விப்படாத ஒரு பெரிய ஆசீர்வாதமான உண்மை சம்பவம். அன்பு தேவதாசன் அருமையான தேவசாக ஐயா அங்கே சபைக்கு வந்ததுலேருந்து உண்மையாகவே அந்த சத்தியத்தில் நடத்துகிற விதத்தை பார்த்து நான் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். நல்ல ஒரு பாத்திரம். எத்தனையோ தேவ மனிதர்கள் இன்ஸ்டண்டா கோவப்பட்டுருவாங்க, சிம்பிளா என்ன ஆயிடுவாங்க, கோவப்பட்டுருவாங்க. ஆனா இந்த அருமையான ஐயாவை பார்க்கும்போது இந்த குழந்தையினை இருதயத்தை ஆண்டவர்களை வைத்திருக்கிறார். நான் அவருடைய லெட்டரை நான் பார்த்துருக்கிறேன். பல நேரத்தில் எங்கள் சர்ச்சில் நல்ல ஒரு ஹாலில் அவர் தூங்க என்னால் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா கூட சர்ச்சுக்குள்ளே வந்துடுவார். பெரிய ஹாலுக்குள்ளே வந்துடுவாங்க. ஏசி ரூமில் கூட இருக்க மாட்டார், அப்படி விரும்ப மாட்டார். ஒரு சாதாரணமாக பிள்ளைங்களோட வந்து உக்காந்துட்டு நல்ல பைபிள் ரெஃபர் பண்ணுறதுல ஐயாவை நான் இந்த மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நான் எத்தனையோ பரிசுத்தவான்களை பார்த்துருக்கிறேன், ஃபாதர் எல்லாம் பார்த்துருக்கிறேன், பெர்மான் சப்பா கூட வளர்ந்துருக்கிறேன், எத்தனையோ தேவ மனுஷங்க எல்ஜோசப் ஐயா பெரிய பரிசுத்தவான்களை பார்த்துருக்கிறேன். ஆனால் இந்த ஐயாவுடைய பழகிறத பார்க்கும்போது வீண் வார்த்தையை பேச மாட்டார். அவருடைய வாயிலிருந்து அநாகரிகமான வார்த்தை வராது. ரொம்ப ஒரு தாழ்மையான ஒரு தேவ மனிதன், நல்ல ஒரு ஹம்பிள் மேன் ஆஃப் காட், நல்ல ஒரு பரிசுத்தவான், ரொம்ப ஒரு சிம்பிள் சிட்டி ஐயா கிட்ட கத்துக்கலாம். அல்லேலூயா. இதெல்லாம் கர்த்தருடைய கிருபை. நம்மளாம் ஒரு சின்ன ஒரு பொருளை இழந்துட்டோம் அப்படின்னா கூட ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருப்போம். மறந்துட்டோம் அப்படின்னாலும் சில நேரத்தில் மறக்க மாட்டோம். ஆனால் கர்த்தருடைய கிருபையினால தன்னுடைய ரெண்டு கண்மணி செல்வங்களை இழந்தாலும் இன்னைக்கு தேசங்களில கர்த்தராகிய தேவன் அவரை பல மாநிலங்களில மாவட்டங்களில கர்த்தர் அதை பயன்படுத்துறதை பார்க்கும்போது ஒரு உண்மையாவே ரொம்ப ஒரு ஆச்சரியமான உண்மை. காரணம், அதெல்லாம் ஒரு மறந்து, வேதம் சொல்லுது, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி பரமன் அழைத்த பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓடுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன அந்த வார்த்தையின்படி ஒரு லக்கை நோக்கி ஓடுகிற ஒரு நல்ல ஒரு தேவ மனிதனை கர்த்தர் நம்முடைய பட்டணத்தில் எழுப்பி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, ஒரே ஒரு வசனத்தை நான் ஞாபகப்படுத்தி சொல்ல நான் வாஞ்சிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது, நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுறாரு, தீமோத்தேயு நீ கற்றுக்கொண்டதுல நீ எதெல்லாம் கற்றுக்கொண்டீங்களோ அதுல என்ன பண்ணு, நிலைத்திரு. இன்னைக்கு எத்தனையோ பரிசுத்தவான்கள் தொடங்குறாங்க, முடிக்கிறதில்ல, ஆரம்பிக்கிறாங்க, முடிக்கிறதில்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ மனிதனாகிய மோசே சொன்னாரே, அரண்மனையில் இருக்கிற அந்த லக்ஸரியான லைஃபை விட தேவ ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதே மேலென்று கண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமானார் என்று நம்ம அந்த வேதத்தில் வாசிக்கிறபடி, அருமையான தேவதாசன் நிறைய சத்தியத்தை பல திருச்சபைகள் தோறும் பல பட்டணங்கள் தோறும் பல மாநிலங்கள் தோறும் போய் கற்றுக் கொடுக்கிறது மாத்திரமல்ல, இவர் கற்றுக்கொண்டதுல நிச்சயித்து யார் கேட்டாலும் கொஷின் பண்ணாலும் ரொம்ப தாழ்மையா ரொம்ப பொறுமையா ஆன்சர் பண்றதை நான் கண்ணார பார்த்துருக்கிறேன். பல முறை சபையில் கூப்பிட்டு பயன்படுத்திருக்கிறோம். ஒரு நாளும் கோபப்பட்டதே கிடையாது, இனியும் கோபப்பட மாட்டார். ஹல்லேலூயா. இதெல்லாம் பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு சாட்சி. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதே போல அம்மாவும் அப்படிதான். அந்த சொல்லுவாங்க தெரியுமா, ஜாடிக்கு ஏத்த மூடின்ற மாதிரி அன்பு தாயும் அப்படிதான். ஆனா அவங்க பேரே சாந்த ஜோதி, அதுக்கு மேல நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப சாந்தம். ஸ்தோத்திரம். அருமையான ஐயாவோடு இணைத்தது பெரிய ஒரு கிருபை. இவங்க ஒருவன் ஆயிரமும் இருவன் பதினாயிரம் துரத்துவார்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் இவங்களை கொண்டு தேசத்துல பெரிய பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைக்கென்ற ஒரே ஒரு கோரஸை பாடி நான் முடிக்கிறேன். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. Thank you Holy Spirit. பெரிய இனமாக்கி ஆசீர்வதிப்பேன், உனது பெயரை நான் உயர்த்திடுவேன். பாடுமா? பெரிய இனமாக்கி ஆசீர்வதிப்பேன், உனது பெயரை நான் உயர்த்திடுவேன். ஆசீர்வாத வாய்க்காலாய் நீ இருப்பாய், ஆசீர்வாத வாய்க்காலாய் நீ இருப்பாய்.
நீ இருப்பாய். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவே. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவே. பரவி பாய்கின்ற ஆறுகள் நீதானே, நதியோரம் வளருகின்ற தோட்டமும் நீதானே. பரவி பாய்கின்ற ஆறுகள் நீதானே, நதியோரம் வளருகின்ற தோட்டமும் நீதானே. வாசனை தருகின்ற சந்தனமும் நீதானே, வாசனை தருகின்ற சந்தனமும் நீதானே, நீதானே. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அதே போல அந்த சந்தன மரத்தை போல காற்று வீசுகிற பக்கமெல்லாம், புகை பறக்கடிக்கிற பக்கமெல்லாம் அநேகர் அந்த ஸ்மெல், அந்த வாசனையை நுகர்ந்துகிற சந்தோஷப்படுகிறது போல கர்த்தருடைய ஆவியானவர் அவருக்குள்ளாய் இருந்த அந்த சத்தியம் இந்த தேசம் எங்கும் பறக்கட்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் அவரை கொண்டு பட்டணங்கள் தோறும், கிராமங்கள் தோறும், தேசங்கள் தோறும் அநேகருக்கு கர்த்தரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துவாராக என்று இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் அவரையும் அம்மாவையும் வாழ்த்துவார், ஆசீர்வதிப்பாராக. கரங்களை தட்டி நம்ம உங்களை வாழ்த்துவோம். God bless you.